அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்துக்கிட்ட அது வேணும், இது வேணும், என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஒரு சில நேரம் நான் இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னை போலவே நீங்களும் சில நேரங்களில் யோசிச்சிருக்கலாம். ஆரம்ப நிலையில் நம்மளும் எல்லாமே பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டிருப்போம். இது வேணும், நினச்சது நடக்கணும், என்னென்ன தேவைகள் உண்டோ அத்தனையும் நம்ம கேட்டிருப்போம். அதை தாண்டி எல்லாமே நமக்கு ஃபுல்ஃபில் ஆகுது, சில விஷயங்கள் ஆகாமலும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தாண்டி நான் ஒரு சில நேரத்தில் இந்த இயற்கையை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் நமக்கு தாயாகவும் நம்ம அவங்க அவங்களோட குழந்தைகளாகவும் நம்ம இருக்கிறோம். எப்படி வந்து நம்ம அம்மா நம்ம குழந்தையில நமக்கு அம்மாவாக இருந்து வளர்க்கும் பொழுதோ, பெற்றோர்களாக இருந்து வளர்க்கும் பொழுதோ, வயசான காலத்துக்கு அப்புறம் நம்ம அவங்கள ஒரு குழந்தை போல பார்த்துக்கிறோம்ல, அது மாதிரி சில நேரங்களில் இந்த இயற்கையை நானும் அது போல தான் பார்க்கணும்னு எனக்கு நிறைய வாட்டி தோணியிருக்கு. பார்த்துருக்கேன், அது போல் பார்த்தும் செஞ்சுருக்கேன். எப்படின்னா, பாவம் இல்லை அது எத்தனையோ இன்னல்களை அந்த பிரபஞ்சமும் இந்த இய இந்த இயற்கை வந்து எத்தனையோ இன்னல்களை தாண்டி தான் வந்திருக்கு. எவ்வளவோ நம்ம அந்த இயற்கையை சேதப்படுத்துகிறோம், காயப்படுத்துகிறோம், எத்தனை மரங்களை அழிக்கிறோம், எத்தனை செடிகளை வளர்க்குறோம், சரியா தண்ணி கொட்டாமல் இருப்போம். வீட்டில் கூட நம்ம சில நேரங்களில் செடி வளர்க்கும் பொழுது சரியா அதுக்கு தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து ஊருக்கெல்லாம் போயிருப்போம், அதை வாட விட்டுருப்போம். ரோட்டில் எத்தனையோ செடி வந்து பிளாட்ஃபார்ம் ஓரத்துலலாம் பார்த்தோன்னா ரோட்டில் எத்தனையோ செடிகள் சின்ன சின்னதாக வளர்ந்துருக்கும். எந்த தண்ணீரும் யாரும் அதுக்கு ஊற்றாமலே அது தானாகவே வளர்ந்துருக்கும். அப்போல்லாம் யோசிப்பேன், எங்கேருந்து இது தண்ணியை எடுத்துக்கிட்டு வளருது? பாறைக்குள்ளே இருந்துலாம் செடியை பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இது இவ்வளோ தண்ணி அதை யாரும் பராமரிக்கலை, கவனிக்கலை, அது எதையோ ஒன்று செய்யணும்னு சொல்லி முட்டி மோதி அந்த பாறைக்குள்ளேருந்தெல்லாம் இந்த சின்ன சின்ன செடிகள் வளர்ந்துருக்கும் போது, அதே போல் புல்கள், புல்வெளி எத்தனை இடத்துல தண்ணியே இல்லாத இடத்துல கூட புல்வெளி அப்படியே புல் வளருதுங்க இருக்குது. நம்மளும் பார்த்துருப்போம். வீடு கட்டுறேன்னு சொல்லி நம்ம இந்த நிலத்தை வந்து அந்த குடையும் பொழுது அந்த மிஷினை வச்சு நான் எனக்கு அதை பார்க்கும்போது கண்ணில் உண்மையிலே தண்ணி வரும். அப்படியே அந்த மண்ணை குடைவாங்களா? வேற வழி இல்லை, அஃப்கோர்ஸ் அப்படி தான் வீடு கட்டணும்னு எல்லாருமே அப்படி தான் பண்ணணும். நம்ம இருக்கிற வீடும் அப்படி தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது அதை பூமியை கொடைஞ்சி அந்த அந்த குடையிற அந்த நேரம் அவ்வளோ அதிருதுங்க அந்த இடம். நான் கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டே இருந்தேன்.
அந்த பூமியை குடையும் போது அந்த மண், அந்த சுற்றி இருக்கிற அந்த இடமே அதிர்ந்து அப்படியே அப்படியே அது எப்படி இருக்கும்ல அதை குடையும் போது. அப்போ அந்த யோசிச்சு பார்த்தா அந்த இடமே அதிர்ந்து அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்ல அப்படின்றது அப்படிதான் எனக்கு தோணுச்சு. இது ச பைத்தியக்காரத்தனமாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ இது என்னோட ஒப்பீனியன். எனக்கு அப்படி பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுச்சு.
இது நான் யோசிச்சேன். இது போல யாராவது யோசிச்சிருந்தீங்கன்னா என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன். எனக்கும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒருத்தங்க நம்மள மாதிரியும் இருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். ஏன்னா.
நம்மளை போலவும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் தான். தெரியல, என்னோட பார்வையில் பிரபஞ்சத்தை நான் இப்படி பார்க்குறேன். இது என்னோட பார்வை, அவ்வளோதான். ஸோ எப்போதுமே கேட்குறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அதுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதை செய்கிறதுக்கு நம்ம பதிலுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நான் அந்த சுனாமி வரும்போது கூட கூட நான் யோசிக்கிறேன், அது எப்படி கலங்கி அந்த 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 உள்ள அப்படியே போராடி அது அந்த அலைகளை எவ்வளோ அடிச்சுட்டு அப்படியே வெளியில வருது, அப்படியே க எவ்வளோ இயல்பாக இருக்கிற அந்த கடல் அலை அந்த நேரம் என்ன மாதிரி பாடுபடுது, எவ்வளோ துடிக்குது. அதே போல் அந்த மரத்தை வெட்டும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்களேன், வெட்டி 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 அது கீழே விழற போகிற அந்த நேரம் என்ன நினச்சிருக்கோம்ல, அச்சோ அவ்வளோதானா என் லைஃப் அப்படின்னு. நம்மலாம் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா உடனே காப்பாற்றுறதுக்கு இந்த கடவுள் உண்டா, அந்த கடவுள் உண்டா, பிரபஞ்சம் இருக்கா, ஏதாவது சரி பண்ணுங்க. நம்ம எவ்வளோ கதறோம், எவ்வளோ பயப்படுறோம், எங்கேயாவது போய் தீர்வு கிடைச்சிராதானே. அது போல தானே அந்த மரமும் சாய்ந்து விழப்போகிற அந்த ஒரு நொடி நினச்சிருக்குள்ள, என்னை எப்படியாவது காப்பாற்றிட மாட்டீங்களா, என்னை வெட்டுறதை நிறுத்திட மாட்டீங்களா அப்படின்னு. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கண்ணில் உண்மையிலேயே ரொம்ப தண்ணியாக வருது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு செடி, ஒவ்வொரு மரம், ஒவ்வொரு இந்த இயற்கையை பாழ்படுத்தும் போதெல்லாம் இந்த மாசுபடுத்துகிறோம் இந்த காற்றால், இந்த புகையாலையும் பிளாஸ்டிக் கழிவுகளாலையும். அப்பா அதெல்லாம் நினைக்க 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 என்னால் இறைவா நான் உங்களுக்கு பதிலுக்கு நல்லது செய்கிறேனோ இல்லையோ, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு மட்டும் நான் நான் ரொம்ப ரொம்ப உணர்றேன். முழுக்க முழுக்க இது என்னோட உணர்வுகள். இதை எப்படி காப்பாற்ற போகிறோம், நம்மளால் என்ன முடியும்? அந்த இயற்கையே இயற்கையை காப்பாற்றிக்க தான் முடியும். நம்மளால் அதை பார்த்துட்டு தான் இருக்க முடியுது. முடிஞ்சால் அதை அதை சேதப்படுத்தாமல் இருக்கலாம். இது மட்டும் தான் நம்மளால் செய்ய முடியும். அதுவே அதை காப்பாற்றிக்கணும், இந்த பிரபஞ்சமே தன்னை தானே காப்பாற்றிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இதில் நான் என்ன முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன்னா, நமக்கு ஒரு சின்ன வலி வந்தால் கூட, இல்லை நம்மளால் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம் அப்படின்னா, நம்மளால் முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல, நம்ம ஓஞ்சி போய் சோர்வாகி நம்ம ஓய்வு கிடைக்காதான்னு படுத்துடுறோம். எப்பா என்னால் முடியலப்பா, என்னால் இவ்வளோ வலியோடலாம் செய்ய முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு. ஆனால் இவ்வளோ பாடுபட்டு இந்த இயற்கையை நம்ம இவ்வளோ அழிக்கிறோம், இவ்வளோ வலியை கொடுக்குறோம் அதுக்கு. ஆனால் அந்த இயற்கை திரும்ப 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 நமக்கு நல்லதை மட்டுமே கொடுத்துட்ருக்கு. இந்த பிரபஞ்சம் திருப்பி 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 புதுப்பித்தல்ன்ற ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம அதை அழிச்சுக்கிட்டே இருக்கோம், மறுபடியும் அது கொடுத்துட்டே இருக்கு.
எப்போ நம்ம அதை கருணையோட பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரியல. அது நம்மளை கருணையோடு தான் பார்த்துட்ருக்கு. எப்போதுமே நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு அதை கொடு, இதை கொடு, எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், வேலை வேணும், உறவுகள் வேணும், பிரிந்த உறவுகள் திரும்ப சேரணும், அந்த வீடு கிடச்சா எனக்கு இதை விட இன்னும் அதிகமாக கட்டணும், இன்னும் நான் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், இன்னும் என்னோட ஃபினான்ஷியலாக நான் வந்து இம்ப்ரூவ் ஆகணும், இப்படி தான் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். என்னைக்காவது ஒரே ஒரு நாள் முழுக்க முழுக்க அந்த ஒரே ஒரு நாளை இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவரோ பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ அந்த முழுமையாக அந்த பிரபஞ்சம் எவ்வளோ கருணை உள்ளது, எவ்வளோலாம் அது தான் கஷ்டப்பட்டா கூட நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம யோசிக்கணும். எவ்வளோ தண்ணியை வேஸ்ட் பண்ணுறோம், என்னென்னலாம் நம்மளால பண்ண முடியுமோ அத்தனையும் உருவாக்கி வச்சுருக்கோம் அதை நம்ம கெடு கெடுக்கிறதுக்கு, அந்த இயற்கையை மாசுபடுத்துறதுக்கு. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு புது இலையா, ஒரு புது பழமா, புது காய்களா, பூக்களா அப்படி பூத்து நமக்கு நம்பிக்கையை கொடுக்குது. அதை பார்த்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குங்க. சோர்ந்து சோர்ந்து போகிறோம், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனால் அது எவ்வளோ வலிகளை தாங்கிட்டு ஒரு புது நாளை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்குதுல்ல. காலையில் நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இந்த வாக்கிங்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்துருந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அந்த இலையில அந்த பனித்துளி அழகாக வந்து நிற்கும். அந்த காலை நேரமே நமக்கு என்ன சொல்லுது? ஒரு புது நாளை உனக்கு கொடுத்துருக்கேன். எவ்வளோ பெரிய கருணை இல்லை, இன்னொரு நாளை நமக்கு கொடுக்குது அந்த இயற்கைனா. நேற்று வரைக்கும் நம்ம பண்ணாத அநியாயம் கிடையாது, எல்லாத்தையும் பண்ணிட்டு இயற்கையை எவ்வளோ மாசுபடுத்த முடியுமோ நம்ம பண்ணிட்டு நல்லா நிம்மதியாக படுத்து நம்ம தூங்கிடுறோம். ஆனால் மறுநாள் அதை எல்லாத்தையும் தவறெல்லாம் மன்னிச்சு அந்த இயற்கை இன்னொரு நாளை புதுசாக நமக்கு கொடுக்குதே, அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? குறைஞ்சபட்சம் நம்ம எதுவுமே செய்ய முடியலனா கூட நன்றின்ற ஒரு வார்த்தையை மனசார சொல்லலாம்ல, அதை இந்த கண்ணீராக வெளிப்படுத்தலாம்ல. உண்மையில எனக்கு பேசும்போது கூட ரொம்ப இந்த கண்ணீர் தான் வருது. ஏன்னா அதுக்கு ஈக்குவல் எதுவுமே இல்லை. நம்ம சொல்கிறோம் அம்மாவை போல யாரும் இல்லைன்னா அதற்கும் மேலே தானே அது. எவ்வளோ நம்ம அம்மாவது நமக்கு அவங்க அம்மா நமக்காக அவங்க செய்கிறாங்க. இந்த இயற்கை என்னங்க நம்ம பண்ணோம்? அதுக்கு நம்ம எதுவுமே செய்யலை. எல்லாரையும் ஒரே மாதிரி எப்படி பார்க்க முடியுது? அதால கெட்டவர்களுக்கும் தண்ணீர் கொடுக்குது, வெளிச்சம் கொடுக்குது, காற்றை கொடுக்குது, நல்லவர்களுக்கும் அது எல்லாத்தையும் கொடுக்குது. அதை அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது திருப்பி நல்லது செய்யுது. அதுக்கிட்ட இருந்து நம்மளால கற்றுக்கவே முடியல. திரும்ப திரும்ப அதுக்கிட்ட இருந்து நம்ம கேட்குறோம் எல்லாத்தையுமே. திரும்பி அதுக்கு என்ன கொடுத்தோன்னு யோசிக்கல. ஆனால் நீ யோசிக்காட்டி கூட பரவாயில்ல, உனக்கு நான் செய்யறதை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்றது எப்படிப்பட்ட கருணை இல்லை, பெரும் கருணை இல்லை அது. அதனாலதான் அதை பேராற்றல் பெரும் கருணைன்னு சொல்றாங்களோ தெரியல.
யோசிக்க யோசிக்க நன்றி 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 நன்றின்னு அந்த நன்றியை தவிர என்னால் வேற எதையுமே அந்த இயற்கை கிட்ட சொல்ல முடியல. எதையுமே எதிர்பார்க்காம நல்லதை மட்டுமே கொடுத்துட்டு நல்லதை மட்டுமே செஞ்சுட்டு நமக்காகவே அது எல்லா விஷயத்தையும் எதை கொடுத்தா சரியா இருக்கும். நம்ம எத்தனையோ நம்மளோட அறிவின்மையால நம்ம எத்தனையோ மூடத்தனமா முட்டாள்தனமா தேவையில்லாத விஷயங்களை உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்றோன்ற பேர்ல நமக்கு அது எவ்வளோ கெட்டதுன்னு தெரியாம நம்ம அதுதான் வேணும் அதுதான் வேணும்னு ஒத்த காலில் நின்று கேட்டுட்டு இருக்கோம். அந்த இயற்கை பாவம் நமக்கு அதை தரவும் முடியாது. அதை தந்தா நமக்கு என்ன நிலைமைன்னு நமக்கு தெரியும். அது நமக்கு எவ்வளோ கெட்டது தரும்னு நம் அதுக்கு தெரியும். ஆனா அதனால அது தரவும் முடியாம தரமாட்டேன்னு சொன்னா நம்ம நம்மள அது காயப்படுத்திருமேன்னு சொல்லி அதுக்கு எப்படி அதை நல்லதா மாத்தி கொடுக்கலான்னு யோசிச்சு அது கொடுக்குதுன்னா நம்ம வேற என்ன அதுக்கு கைமாறு செய்ய முடியும்? அதனால முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது ரோட்டோரங்கள்ல ஏதாவது நீர் பாய்ச்சாத மரங்கள் இருந்தா உங்களால முடிஞ்சதுன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருந்துச்சு நீங்க பாத்தீங்க, உங்களால அந்த இடத்துல என்ன செய்ய முடியுமோ, தண்ணீர் ஊற்ற முடியுமா தண்ணீர் ஊற்றுங்க, ஒரு செடியை காப்பாற்ற முடியுமா, ஒரு மரத்தை காப்பாற்ற முடியுமா, ஏதாவது நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். எதுவுமே முடியலன்னா குறைஞ்சபட்சம் அந்த இயற்கை நல்லா இருக்கணும் தினமும் பிரார்த்தனை செய்யலாம்ல, அதுக்கிட்டேயே போய் கேட்கலாமே. சாமி கிட்ட போறோம், கோயிலுக்கு போறோம், எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டுறோம். எத்தனை பேர் வந்து ஐயோ இந்த சாமி கால் கடுக்க நிக்குதே, இதுக்கு கால் வலிக்காதான்னு எத்தனை பேர் நம்ம நினைப்போம். நமக்கு தான் கால் வலிக்குது, நமக்கு தான் உடம்பு, நமக்கு தான் நோயின்னு கேட்குறோம். நாளெல்லாம் கொடுத்துச்சுக்கிற அந்த இயற்கையை நம்ம எப்படி பாதுகாக்க போறோம்? அருவி ஆறா கொட்டுதே, ஃபால்ஸ் ஃபால்ஸ்ன்னு தேடி போறோமே, சில்லுன்னு குளிச்சுட்டு வரோமே, சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வரோமே, சில்லு காத்துலன்னு சொல்லி கிளைமேட்க்கு ஊட்டி கொடைக்கானல் போறோமே, அங்கேயும் போய் அந்த கிளைமேட்டையும் அனுபவிச்சுட்டு அந்த காற்றையும் சுவாசிச்சுட்டு அங்கேயே குப்பைகளை போட்டுட்டு வரோமே. யோசிச்சு பார்க்கணும்ல. அது திருப்பி கோவப்பட்டுதுன்னா, ஆனா நம்ம சொல்றோம் சுனாமி வந்துருச்சு, பூகம்பம் வந்துருச்சுன்னு, நிச்சயமா அது கோவப்படலைங்க நம்ம மேல. நம்ம தாங்க அதை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம், நம்ம தாங்க வர வைக்கிறோம், மாசுபடுத்துறோம். கடல் மா ஆற்று மண்ணை எடுத்து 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 ஒண்ணுமே இல்லாம மண்ணரிப்பு ஏற்பட்டா அது வரதானங்க செய்யும். கடல்ல எவ்வளவோ குப்பைகள், பீச்சுக்கு போனா அவ்வளோ குப்பை இருக்கு. அலைகள் வந்தா முன்னாடிலாம் நுரைகளை மட்டும்தான் பார்க்க முடியும், இப்போ குப்பைகளை தான் பார்க்க முடியுது. தேவையில்லாத தேங்காய் பூ மாலைகள் இதெல்லாம். கடல் அன்னைன்னு சொல்றோம், நம்ம அம்மா மேல அந்த மாதிரி எல்லாம் நம்ம போடுவோமா? நம்ம யோசிக்கணும்ல. நம்ம வீட்டை இப்படி குப்பையா வச்சுப்போமா? ஒவ்வொரு இடமும் இறைவன் இருக்கிற இடமா இருந்ததுன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அணுவுக்குள் அணுவா இருக்கிற இறைவன், எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற அந்த இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு நம்ம நம்பணும்னா நம்ம எப்படிங்க அதை மாசுபடுத்த தோணும்? வீடா இருந்தாலும் சரி, வெளியில ரோடா இருந்தாலும் சரி, நாட்டுல எங்க போனாலும் சரி, நம்மளுக்கு அதை குப்பையை போடணும்னு கூட தோணாது. எல்லாத்துலயும் இருக்கிற இறைவன் நமக்குள்ளும் இருக்கிறாரு அப்படின்னா நம்ம அந்த தப்பை செய்யவே மாட்டோம்ல. நம்மளே இறைவரா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த தவறை செய்யவே மாட்டோமே.
அந்த அந்த இயற்கை நமக்குள்ளேயும் இருக்குது, அந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ளேயும் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளவு அதுக்கு நன்றி சொல்லி எவ்வளவுக்கு எவ்வளவு அதை நம்ம தூய்மையாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு ரொம்ப சீக்கிரம் நம்ம வாழ்க்கை அமைதியையும் நிம்மதியையும் ஞானத்தையும் கண்டிப்பாக அடையுங்க. எதுவுமே பண்ண வேண்டாங்க, நேசிக்க பழகலாம். இப்போ இந்த நிமிஷம் உங்களுக்கு நேரம் இருந்தா நான் சொன்ன எல்லாத்தையும் ஒரே ஒரு நிமிஷம் உங்க மனசுக்குள்ள அப்படியே ஓட விட்டு பாருங்களேன். சே, நம்ம என்ன செஞ்சோம்ல, அதுக்கு எதுவுமே செய்யல. இதோ இந்த நொடி கூட வெளிச்சம் வெயில் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வெயில் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். எப்படா வெயில் வரும்னு தேடணும். அதிகமான வெயில் வரும்போது அதையே நம்ம கரிச்சு கொட்டுறோம், திட்டுறோம். எங்கேயாவது நிழல் கிடைக்காதான்னு போய் தேடுறோம். அப்போ அது கோச்சிக்கிட்டு ஒரு நாள் வரவே இல்லைன்னா நம்ம நிலமைனா என்ன? வெயில் இல்லைன்னா, நம்மளோட சூடு இல்லைன்னா எப்படி இருப்போம்? இரவு குளுமை இல்லைன்னா எப்படி இருப்போம்? நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குதே, தப்போ சரியோ தினமும் சாப்பாடை கொடுக்குதே, காய்கள் விளையுதே, பழங்கள் கிடைக்குதே, உணவு கிடைக்குதே. இப்பா அப்பா அப்பா இத்தனையும் கொடுத்த இயற்கையை உனக்கு நான் திருப்பி என்ன தரப்போறேன்னு எனக்கு தெரியல. அதனால தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தை பற்றின அந்த அனுபவத்தையும் பதிவுகளையும் இங்கே நான் கொடுக்குறேன். இது யாராவது ஒருத்தருக்காவது உள் மனசுல போய் மாற்றத்தை உருவாக்குனா அதுதான் நான் பிரபஞ்சத்துக்கு செய்கிற உண்மையான நன்றி கடன் நான் நினைக்கிறேன். இது வியூஸ் போகணும், இதை வந்து இதை வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அந்த மாதிரி இல்லைங்க. இது உண்மையாகவே உள்ளுணர்வோட பேசின விஷயம். என்ன தோணுதோ அதை தான் நான் பேசியிருக்கேன். என்னை போல உங்களுக்கும் தோணி இருக்கும்ல. அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுக்கும் அதை சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பிரபஞ்சமும் உங்களை ஆசீர்வதிக்கும். வேற ஒன்றுமே நீங்கள் அதுக்கு செய்ய வேண்டாங்க. அதாவது சின்னதாக ஒரு விஷயத்தை திருப்பி செஞ்சால் கூட போதும். அதை நீங்கள் நன்றி அப்படின்னு சொல்கிறீங்களே, அதுக்கே உங்களுக்கு கொட்டி கொடுக்குங்க. அட்லீஸ்ட் நமக்கு கொடுக்குதே அப்படிங்கிறதுக்காகவாது திரும்ப சொல்லலாம்ல. எந்த எதிர்பார்ப்போடு இல்லைன்னா கூட அது போல் நம்மளால் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் நம்ம திரும்ப அந்த நன்றி கடனுக்காகவாது திரும்ப சொல்லலாம்ல. கொஞ்சம் யோசிங்க. அந்த இயற்கையை சந்தோஷமாக அனுபவிங்க. அது மேலே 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 உங்களை மனசு நெகிழ்ந்து ஆசீர்வதிச்சு நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு நானும் அந்த இயற்கைக்கிட்டேயே அந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.